உணவே மருந்தில் இன்றைக்கி முக்கியமான ஒரு பாரம்பரிய உணவை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தாத்தா பாட்டி காலத்தில் sugar, cholesterol, heart disease, BP இந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்காதுங்க. அதுக்கு என்ன ரீசன் நீங்கள் நினைக்கிறீங்க? என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா,
சரி, ஏதோ கருத்து சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதையாவது சொல்லுங்கள் கேட்போம்.
My கருத்து, what is I'm saying.
அவங்க சாப்பிட்ட உணவு முறைகள் தாங்க. அதனால தான் அவங்க நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. எஸ்பெஷலி அவங்க தினமும் சாப்பிட்ட முக்கிய உணவான சிறுதானியங்கள்னே சொல்லணுங்க. உணவே மருந்துங்கிற காலம் மாறி மருந்தே உணவாயிடுச்சு. இதுக்கு காரணம் நம்முடைய பாரம்பரிய உணவு பழக்கம் மாறி நம்ம ஃபாஸ்ட் ஃபுட், ப்ராசஸ் ஃபுட்டுக்கு அடிமையாகி போனதுன்னே சொல்லணுங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஆமையை மாதிரி நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தை தரும் சிறுதானியங்களில் சிறப்புக்குரிய தானியத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சிறுதானியம் மிகப்பெரிய நன்மைகள்னே சொல்லணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப்